யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை மதவடியை பிறப்பிடமாகவும் அமெரிக்கா, கனடா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ராஜ்குமார் கீர்த்தனா அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று அகால மரணமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வீரகத்தி பிள்ளை தனுஷ்கோடி தவமணி தம்பதியினர் மற்றும் காலம் சென்றவர்களான நவரத்னம் ஜப்பான் துறை ரத்னகாந்தி தம்பதியினர் ஆகியோரது ஆசை பேத்தியும், காலம் சென்ற ரவீந்திரதாஸ் கோமதி தம்பதியினரின் அன்பு மகளும், வசந்த் துஷ்யந்த் ஆகியோரின் நேசமிகு சகோதரியும், ராஜ்குமார் அவர்களின் அன்பு மனைவியும், அஸ்வந்த், அக்ஷய், அரண் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.